எத்தனை பேர் கடவுள் நேரில் பார்த்திருக்கீங்க? யாரும் பார்த்து நினைப்போம். கடவுள்ங்கிறது யாரும் கிடையாது. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு சொல்லிட்டாங்க. கடவுளை போய் நம்மளுக்கு உயிர் கொடுத்து உடல் கொடுத்துங்கிறதா வந்து பாத்தீங்கன்னா கடவுள். அப்ப நம்ம நன்றி உணர்வு சொல்லும் போது வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா பெற்றோர். கடவுளுடைய படைப்புல அந்த தன்னலம்ன்ற ஒரு நிழலே படாத ஒரு படைப்பு அப்படின்னா வந்து தாயோட படைப்பு தான். நிறைய பேர் வந்து இன்னைக்கு அந்த தாயை மதிக்கிறது இல்லை, அவங்களுக்கு எதுவும் செய்யறது இல்லை, அவங்க திட்டுறாங்க, அனாதை இல்லத்தை கொண்டு விட்டுறாங்க, முதியோர் இல்லத்துல விட்டுறாங்க, ரோட்டில் கொண்டு விட்டுறாங்க. இந்த புராணங்கள் நிறைய கேரக்டர் இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச தாய் கேரக்டர் யாருன்னு போடுங்க சாட் பாக்ஸ்ல. எனக்கு பிடிச்ச கேரக்டர் யாருன்னு சொல்றேன் நானு. நான் சொன்ன வந்து காந்தாரி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கணவன் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணும்போது திருதராஷ்டிரர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு தெரியாது. தன்னோட கணவன் கண்ணு தெரியாதுன்னு அவங்க மேரேஜ் அப்ப தெரிஞ்சிச்சு. தன்னோட கணவனு கண்ணு தெரியாதுங்கிறதுக்காகவே அவங்க நான் இனிமேல் இந்த உலகத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணி எடுத்து, பட்டு துணி எடுத்து கண்ணை கட்டிட்டாங்க. அவங்க வந்து அது ஒரு கற்புத்தவம் மாதிரி, கணவனுக்கு வந்து கிடையாது தெரியாது, எனக்கு தெரியக்கூடாது. நீங்க ஒரு 5 நிமிஷம் கண்ணை கட்டி பாருங்க, அப்பதான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டமான, அப்படி இருக்கவே முடியாது. அதை வாழ்க்கை பூரா அப்படி இருக்கிறதுனா அப்ப எவ்வளவு ஒரு அந்த என்ன உயர்ந்த ஒரு கற்பு நினைச்சு பாருங்க. தன்னோட அந்த கற்பையவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கலைச்சிட்டாங்க. எப்போன்னு கேட்டீங்கன்னா தன்னோட இப்ப வந்து நல்ல பசங்க கெட்ட பசங்க இருக்காங்க. ஆனா நல்லம்மா கெட்டமா கிடையாது, எல்லாமே நல்லம்மா தான். இப்ப துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கெட்ட கேரக்டர் காமிக்க அந்த அந்த மகாபாரத பொறுத்தளவுக்கு வில்லன் கேரக்டர் துரியோதன் அப்படிங்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் கேரக்டர். இப்ப துரியோதனுக்கு வந்து அம்மா வந்து காந்தாரி. இப்ப துரியோதன் வந்து பாத்தீங்கன்னா போர் வரும்போது கண்டிப்பா நம்ம பையன் கொன்றுவாங்க ஒரு பயம் வந்துருச்சு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா பையன்கிட்ட சொன்னப்ப இந்த மாதிரி நான் இத்தனை வருஷமா வந்து கண்ணை கட்டி வச்சிருக்கேன், நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அது அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு, அந்த பவர்ஃபுல் உனக்கு நான் தரேன் நானு, நீ வந்து என்ன பண்ணணும், உன்னோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நீ பிறந்த மேனியா ஒரு நிர்வாணமா என் முன்னாடி வந்து நில்லு, அப்ப எனக்கு அந்த அந்த துணி கழட்டுற, எத்தனை வருஷமா கழட்ட கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேல அதை கழட்டாம இருந்திருப்பாங்க, அதை நான் கழட்டு போறேன், அப்ப அந்த பவர்ஃபுல்லா உடம்பு கிடைக்க, உன்னுடைய உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரும்பு மாதிரி ஆயிரும், உன்னை யாருமே கொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் வந்து அந்த அம்மா முன்னாடி போனாலும் சுத்தமா ட்ரெஸ் எல்லாம் எப்படி போறதுன்னு சொல்லிட்டு இடுப்புக்கு மட்டும் ஒரு துண்டை ஒரு அளவா ஒரு துண்டு மாதிரி கட்டிட்டு ஒரு இடையாடை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கட்டிட்டு போயிட்டாப்ல. அவங்க அந்த கண்ணை திறந்து பார்த்த உடனே வந்து அவங்க உடம்பு ஃபுல்லா அந்த பவர் கிடைச்சிச்சு. அந்த துணி கட்டி அந்த தொடையில மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பவர் கிடைக்கல. இதை வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கண்டுபிடிச்சிட்டு கரெக்டா பீமன் கிட்ட சொல்லி கரெக்டா அந்த தொடையில அடிச்சு கொள்ளுன்னு சொல்லி சொன்னதை நம்ம கதையில் படிச்சிருக்கோம் மகாபாரதத்துல. அப்படி தன்னுடைய கற்பு தவத்தை ஒரு அம்மா வந்து பையனுக்காக வந்து கலைச்சாங்க அப்படின்னா அதை அந்த கேரக்டருக்காக நான் சொல்லுவேன். அப்படி துரியோதனை இறந்துட்டான்னு தெரிஞ்ச உடனே, தன்னோட பசங்களை கொன்னுட்டான்னு தெரிஞ்ச உடனே அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணனையவே வந்து பாத்தீங்கன்னா சபிச்சிட்டாப்ல கண்ணனையவே. நான் ஒரு உண்மையான பத்தினிங்கிறது உண்மையா இருந்தா ஒரு 36 வருஷத்துக்குள்ள உன்னோட குலம் அப்படியே அழிஞ்சிடணும், கடைசியில யாருமே உனக்கு வந்து ஒரு ஆனா ஆதரவு இல்லாம நீ வந்து பாத்தீங்கன்னா நீ மரணத்தை தழுவணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சபிச்ச மாதிரியும் அதே மாதிரிதான் கிருஷ்ணன் வந்து கடைசியில அந்த குலமே அழிஞ்சு கடைசியில இறக்குற மாதிரி தான் அந்த மகாபாரதத்துடைய எண்டு வரும். அதாவது ஒரு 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 தாய்ப்பாதாசனம் அப்படிங்கிறது ஒரு அவதார புருஷனையும் கூட சபிக்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புராணம் சொல்லுது.
ஒரு தாயோட உறவு அப்படிங்கிறது வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து அதாவது உலகத்தையவே துறந்த துறவிகளுக்கு வந்து எல்லாமே திறந்துருவாங்க. என்ன சொல்லுது, ஒரு துறவி வந்தாங்க அப்படின்னா துறவியோட அப்பா துறவி கால விழுகணும். ஏன்னா இப்ப வந்து அவர் வந்து அவரோட பையன் கிடையாது, அந்த துறவி கால அப்பா விழுகணும் அப்படிங்கிறத நான் சொல்லுது. ஆனா அதே தர்மம் என்ன சொல்லுது, அதே அம்மாவை பார்த்தா துறவி அம்மா கால விழுகணும் அப்படிங்குது. ஏன்னா அந்த அம்மாவுடைய உறவு முக்கியம். நீங்க உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா துறவியா இருந்த ஆதிசங்கர் ஆகட்டும், அவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ஆரியாம்பிகைன்னு பேரு. அவங்க சொல்றாங்க, எனக்கு வந்து ஐயோ உங்களை விட்டுட்டு நான் எப்படி இருக்க முடியும், ஏற்கனவே ஒரு இன்சிடென்ட் நடந்துக்கிற துறவியார் மாதிரி கனவு கண்ட உடனே ஓடி போய் அழுகுறவங்க. அப்ப உன்னை விட்டு உங்க துறவர் மூலமா என்னால எப்படி இருக்க முடியும் தனியா, நீ அப்படிங்கும்போது இல்ல வேற வழியில துறவர் பண்ண. பட் அவங்க கடைசி ஆசையை கேட்கறாங்க, நான் இறக்கும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா உன்னோட மடியில தலை வைக்கும் போதே உயிர் போகணும், அதுக்கு மட்டும் எனக்கு வர கொடுத்தேன்னு துறவரம் போய்க்க முடியும். அப்புறம் சரி ஓகே நீங்க எப்ப இறக்க போறீங்கன்னு எனக்கு தெரியும், நான் அப்ப வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் துறவரம் பூண்டு போறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் சிருங்கேரி இருக்கும்போது அவங்க அம்மா காலடியா ஊரா கேரளா இருந்து அவர் இறக்க போறாங்கிற அந்த ஃபீலிங் வந்த உடனே கிளம்பி வந்துட்டாரு. வந்து அவங்க அம்மா வந்த உடனே மடியில தலை வச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மாவோட உயிர் போச்சு. அதுக்கப்புறம் வந்து சில கதைகளுக்கு அவங்க எரிக்க கூட மாட்டேட்டாங்க, அவர் அந்த கதை எரிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த டைம் அம்மா பத்தி ஒரு பாட்டு பாடினார். நீங்க யாராவது வந்து கூகுள் போய் பண்ணி பார்க்கலாம், மாத்ருகா பஞ்சகம்னு சொல்லிட்டு அந்த பாட்டோட பேரு. அது வடமொழியில இருக்கும் 5 பாட்டு. அந்த 5 பாட்டு ஒரு துறவி வந்து அம்மா பத்தி இப்படி எழுத முடியுமான்னு நினைச்ச அளவுக்கு அந்த பற்று பாசம் இல்லாத துறவி. அந்த மாத்ருகா பஞ்சகம் 5 பாட்டை பார்த்தா அவ்வளவு ஒரு ஃபீலிங்கோட எழுதியிருப்பாரு. அந்த மீனிங் தான் படிக்க முடியும், நம்மளுக்கு வடமொழி தெரியாங்க. நீங்க கூகுள் பண்ணி பாருங்க, அவ்வளவு ஒரு அற்புதமான பாட்டு அந்த 5 பாட்டு. அதே மாதிரி நம்ம ஊர்ல ஒரு பட்டினத்தார் எல்லாம் துறவரம் மூணு நாள் கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அம்மா இறந்துட்டாங்க நியூஸ் கேட்ட உடனே ஓடியாந்தார். அந்த அவரால் இருக்க முடியல, அவரால் நாயும் கூட திறந்து இருக்க முடியலன்னு சொல்லி அதுல கதை வரும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா விறகெல்லாம் போட்டு தீ மூட்டு போறாங்க. அப்ப வந்து விறகெல்லாம் எடுத்துட்டு ஒரு பச்சை வாழை மட்டையில வச்சு அவர் வந்து பாத்தீங்கன்னா தீ எரி வச்சும் போது ஒரு 10 பாட்டு பாடியிருப்பாரு. ஐயரண்டு திங்களாய் அங்கம் எல்லாம் வந்து பெற்று பையல் என்ற போதை பரிந்தெடுத்து கையில் ஏந்தி கனகமுனை இருந்தாலும் எப்பெருவில் காண்பேன் நீ வட்டு, இப்படி ஒரு 10 பாட்டு. அந்த பாட்டை படிக்கும் போதே அவ்வளவு ஒரு ஃபீலிங்கா இருக்கும். அது நீங்க யூடியூப் போனா பட்டினத்தார் சினிமால அந்த பாட்டு வரும், 10 பாட்டு. எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல முடியாது, எல்லாரும் சொன்ன அந்த இலக்கியவாதிகள் உலகத்துல எந்த இலக்கியத்திலையுமே அம்மா பத்தி அந்த மாதிரி ஒரு பாட்டு கிடையாது. அந்த 10 பாட்டு வந்து பாத்தீங்கன்னா பட்டினத்தார் பாடல் தாயின் பாடல் பாத்தீங்கன்னா வந்துட்டு நீங்க போய் கூகுள் பண்ணீங்கன்னா அந்த 10 பாட்டுலையும் வந்து பாத்தீங்கன்னா அம்மா பத்தி அப்படி உருகி உருகி எழுதியிருப்பாரு. அது 10 பாட்டை படிக்கும்போது அழுகாம இருக்க முடியாது. அந்த மாதிரி வந்து அந்த 10 பாட்டு அந்த ஒவ்வொரு பாட்டா தீ எரியும் போதே சொல்லிட்டே வருவார். இங்க எப்படி நான் தீ வைப்பேன், எனக்கு இப்படி கொஞ்சம் கைக்கு எப்படி தீ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சொல்லி சொல்லி கடைசியில அந்த தீ எரியுதே அப்படின்ட்டு அந்த பாட்டு போய் வச்சிருப்பாரு. அப்போ நீங்க எல்லா எடுத்து பாத்தீங்கன்னா அந்த தாய்க்கு வந்து எல்லா, இப்ப நீங்க கிறிஸ்டியன் எடுத்தீங்கன்னா வந்து இயேசு வந்து சிலுவையில் அறையும் போது அவர் யார் நினைச்சார் அப்படின்னு அவர் யார் நினைச்சாங்க, தன்னோட அன்னை கன்னி மேரி தான் நினைச்சாங்க அந்த வாசம் இறக்கும் போது. அதுக்கு என்ன மீனிங் சொல்றது அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்ம இறக்குற தருவாயிலும் கூட நன்றியோட இருக்க வேண்டிய கேரக்டர் வந்து அம்மா. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா குரான் என்ன சொல்றது, ஒரு அழிக்க முடியாத பாவம் அப்படிங்கிறது பெற்றோரை புறக்கணித்தல் அப்படிங்கிறது. நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்க, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது அப்படின்னாரு. விவேகானந்தர் வந்து பாத்தீங்கன்னா வேதாந்தி, அவருக்கு வந்து இந்த சடங்குல நம்பிக்கை கிடையாது. சடங்கு இதெல்லாம் அவர் இந்த சடங்குகளால வந்து அவருக்கு விருப்பம் கிடையாது. ஆனா தன்னோட அம்மாவோட விருப்பத்துக்காக கங்கை நீராடி காளி கோயில் வந்து அங்க பிரதர்ஷனம் பண்ணாங்க. ஹிட்லர் வந்து பாத்தீங்கன்னா சாகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ கட்டி பிடிச்சி கிடந்தார். பக்கத்துல இருக்க காதலி சுட்டு போட்டாங்க. அது யாரோட போட்டோனா தன்னோட அம்மாவோட போட்டோ. கண்ணதாசன் வந்து பாத்தீங்கன்னா அர்த்தம் முழுங்கு மந்திரம் எழுதி இப்ப சொன்னா சொல்லிட்டே போலாம். தன்னோட அம்மாவுடைய கண்ணிலிருந்து தண்ணீர் வர மாதிரி ஒரு பையன் நடந்துட்டா அப்படின்னா அந்த கண்ணீர் வந்து புழுவா மாதிரி அவனை சாகர கூட வந்து தொலைச்செடுத்துரும் அப்படின்னு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரியாம தவறு பண்ணிருப்போம், அம்மா கவனிக்காம விட்டுருப்போம், பேசிருப்போம், it's okay, forget the past. But இனிமேலும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் நன்றி சொல்லும் போது அவங்க அம்மா உங்களுக்கு என்னென்ன செஞ்சாங்களோ, அப்பா அம்மா என்ன செஞ்சாங்களோ, ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒண்ணு நினைச்சு எழுதுங்க நன்றியா, இந்த செஞ்சிருக்காங்க, இது பண்ணிருக்காங்கன்னு நீங்க எழுதணும் டெய்லியுமே. இல்ல நான் அம்மா மிஸ் பண்ணிட்டேன், யாரோ சேட் பண்ண சொல்றாங்க, நிறைய பேர் ஓகே அம்மா இறந்திருப்பாங்க, அம்மா இல்லாம இருப்பாங்க, நத்திங் டு வரி. என்ன இத்தனை நாள் பக்கத்துல இருந்து டைரக்ட் கம்யூனிகேஷன், இப்போ வயர்லெஸ் கம்யூனிகேஷன், அவ்வளவுதான். நீங்க பேசலாம், நீங்க மனசார பேசலாம். டேய் அம்மா போட்டோ வச்சுக்கோங்க, அம்மா இன்னைக்கு போயிட்டு வரமா, இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுமா அப்படின்னு நீங்க பேசலாம். You will get the same feeling. உங்களுக்கு அந்த பிளஸிங்ஸ் எப்பவுமே இருந்துட்டே தான் இருக்கும். அதாவது மேல இருந்து உங்களுக்கு அந்த பிளஸிங் வந்து என்ன இது நேர்ல பார்த்து பேசுறீங்க, இப்போ வந்து வயர்லெஸ் கனெக்ஷன், அவ்வளவுதான். அப்படி ஃபீல், ஐயோ என்னை விட்டு போயிட்டாங்களேங்கிற ஃபீலிங் என்னைக்குமே உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி அழுகக்கூடாது. ஏன்னா அவங்க என்னைக்குமே உங்க கூட தான் இருப்பாங்க. இட்ஸ் அவங்களால விட்டுட்டு போக முடியாது. இட்ஸ் அந்த பிளஸிங்ஸ் அப்படின்னு உங்களுக்கு கிடைச்சாதான் இருக்கும். அந்த ஃபீலிங் உங்களுக்கு இருந்தா போதும், அவ்வளவுதான். ஏன்னா எல்லாரும் ஒரு நாளைக்கு இந்த உலகத்துக்கு போய்த்தானே ஆகணும். அதுக்கு வந்து யாருக்குமே ரிட்டர்ன் டிக்கெட் டேட்டே இல்லை. அதனால வந்து கடைசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அம்மாவுடைய ஏஜ்ல யாரையெல்லாம் பாத்தீங்கன்னாலும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண ஃபீலிங் கிடைச்சிடும். அந்த மாதிரி உங்க சொந்தத்திலயோ யாராவது அவங்க பசங்க வந்து அம்மா பார்க்காம கவனிக்காம இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க ஏதாவது வாங்கி கொடுங்க, பணம் கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது என்னெல்லாம் பாத்துக்க முடியுமா அவங்க. நீங்க ஒரு பையனா அது வந்து உங்க அம்மா செஞ்ச மாதிரி நினைச்சு நீங்க பண்ணா போதும். அது ஒரு ஓகே அம்மா இருக்குமோ நான் செய்யாம விட்டுட்டேன், ஐயோ இருந்ததுதான் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருப்பேன் அப்படின்னு ஒரு ஃபீலிங் இருந்தாலும் அந்த குற்றுணர்வு வச்சுக்காங்க. எப்பவுமே don't have guilty feeling. இருக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா லோயஸ்ட் எனர்ஜி இருக்கக்கூடிய ஃபீலிங் வந்து பாத்தீங்கன்னா கில்ட்டி ஃபீலிங். அதாவது ஐயோ நான் வந்து அம்மா இருக்கும்போது நான் கவனிக்காம விட்டுட்டேன், நான் திட்டிட்டேன், அவங்க கவனிக்க சாப்பாடு போட மாட்டேன், அவங்க வீட்டு விட்டு அப்படின்னு ஒரு ஃபீலிங் உங்களுக்கு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே இன்னைக்கு அவங்க இல்ல, பட் இனிமேல வந்து உங்களுக்கு உங்க முன்னாடி அம்மாவோட ஏஜ்ல எந்த ஒரு கேரக்டர் பாத்தீங்கன்னாலும் ட்ரீட் லைக் your mother. அவங்க என்ன செஞ்சிருப்பீங்களோ அதை அவங்களை செய்யுங்க, அவங்களுக்கு போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. ஸோ டெய்லியும் நீங்க நன்றி செலுத்த வேண்டிய கேரக்டர்னா நிறைய இருக்காங்க. பட் அதுல தலையாய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா your mother. அதே மாதிரி லேடிஸ் சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொதுவா இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை இருக்கும் எப்பவுமே. அது காரணம் வந்து ரெண்டு பேருக்கு மேல ஒரு நபர் மேல இருக்கிற அன்பு தான். ஸோ நீங்க வந்து உங்களுடைய அம்மா உங்களுக்கு எப்படி முக்கியமோ உங்க ஹஸ்பண்டுக்கு அவருடைய அம்மா முக்கியம். நீங்க அந்த அம்மா மாமியாரா பாக்குறது பதிலா இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட் கொடுத்த நபரா நீங்க பார்க்கணும். அப்ப நன்றியோட ஆட்டோமேட்டிக் வரும்போது அவங்க பேசுறது உங்களுக்கு வந்து உங்க அம்மா பேசினா ஒரு அம்மா வந்து பொண்ணை பார்த்து வாடி பொடி திட்டின கோவம் வருமா? அதே மாமியார் சொன்னா கோவம் வந்து இப்ப அந்த அம்மாவை பார்த்துட்டு அப்படின்னா அந்த கோவம் வராது ஆட்டோமேட்டிக்கா.
அவங்க வயசானவங்க, அவங்க மருமகளா இருக்கும்போது அவங்க மாமியார் ஏதாவது கொடுமைப்படுத்திருப்பாங்க, அந்த பழிவாங்க பேச ஓகே. அந்த இடத்துக்கு வந்து நீங்க பார்க்க வேண்டியது எப்படி பார்க்கணும். அன்னைக்கு நவலட்சுமி அவ்வளவு சூப்பரா பேசினாங்க. என்னோட மாமியார் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு அம்மாவை நினைச்சு நன்றியோட சேர்த்ததுக்கு அப்புறம் எங்க ரெண்டு பேர்த்துக்குடைய அந்த உறவு முறை வந்து அவ்வளவு பெட்டரா மாறிடுச்சு. அவ்வளவு இன்னைக்கு நான் அம்மா மகள் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னது வந்து எல்லா பெண்களுக்கான ஒரு ஒரு மெசேஜா தான் நான் அன்னைக்கு பார்த்தேன் ஆக்சுவலா. அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எஸ் லேடியா நீங்க வந்து கண்டிப்பா நிறைய டைம் அந்த மாமியார் மேல கோவம் வரும். அது என்னன்னு தெரியல, அது அப்படி ஒரு படைப்பு அந்த மாதிரி. அது காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் மேல ரெண்டு பேரும் அளவுக்கு அதிகமா அன்பு வச்சிருக்கலாம். இது வந்து நேச்சர், உலகத்துல நேச்சர், அது தப்பு கிடையாது. ஆனா அந்த இடத்துக்கு வந்து என்னுடைய கணவர் கொடுத்த ஒரு நபர், அவங்களே என்னோட கணவர் கிடைச்சிருப்பாங்க, நன்றியோட வந்துச்சுன்னா அந்த கோபம் பொறாமை இதெல்லாம் இருக்காது. So daily say thanks to your mom. இப்போ இருக்காங்க, உயிரோட இருக்காங்க அப்படின்னா என்ன பெஸ்டா கொடுக்க முடியும் கொடுங்க. நீங்க அம்மாவுக்கு என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ பெஸ்டா பண்ணுங்க. எஸ், அவங்களுக்கு நீங்க thank you சொல்லணும். அவங்களுக்கு thank you சொல்றது இல்ல, அவங்க thank you சொன்னா அவங்களுக்கு பிடிக்காது, ஏப்பா இதெல்லாம் என்ன இது அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ you அவங்களுக்கு என்ன சர்வீஸ் பண்ணுங்க. சில பேர் வந்து கணக்கு போட்டு அண்ணன் வீட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்கு, எங்க வீட்டுக்கு கொஞ்ச நாள் இரு, அக்கா வீட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்கு, எங்க வீட்டுக்கு கொஞ்ச நாள் இருக்கிறது. அவங்களுக்கு எங்க பிடிக்குது அங்க இருக்கட்டும், அவங்களுக்கு எங்க வசதியா இருக்குது அங்க இருக்கட்டும், அவங்களுக்கு எந்த இடம் பிடிக்குது இருக்கட்டும். நீங்க அவங்களுக்கு என்ன பெஸ்டா பண்ண முடியுமோ கணக்கு பார்க்காம நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பிளஸிங் நீங்க பண்ணாட்டியும் உங்க பிளஸிங் அம்மாவோட பிளஸிங் இருக்கும். ஆனா உங்களை நினைச்சு அவங்க கண்ணீர் வர்ற மாதிரி பண்ணிடாதீங்க தயவு செய்து. உங்களுக்கு எவ்வளவு வறுமை இருந்தாலும் நீங்க கவனிக்க வேண்டியது வந்து, அதாவது சொல்லுவாங்க, நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம எப்படி பார்த்துட்டாங்களோ அவங்க வயசானதுக்கு அப்புறம் அவங்க குழந்தை நம்ம பேரண்ட்ஸ் மாதிரி உங்களை கேர் பண்ணணும். ஒரு பேரண்ட் இருக்கு, நிறைய பேர் நான் அப்படி பார்த்திருக்கேன், அப்படி குழந்தை மாதிரி பார்த்துப்பாங்க. அவங்க பாத்ரூம் பண்ண, கிளீன் பண்றது, குளிப்பாட்டுறது. சில பேர்த்துல நினைச்சா அவ்வளவு பெருமையா இருக்கு. அவ்வளவு பெஸ்டா பண்ணுங்க. அப்ப என்னன்னா இறந்திருந்தாலும் நீங்க வந்து அவங்க இறந்துட்டு தான் நினைக்க வேண்டாம். They're always there with you, they're always there, the blessing இருக்கும். நீங்க நிறைய பேர் கவனிச்சு பார்த்து தெரியும், அம்மா இறந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில வந்து நீங்க பெட்டர் லெவலுக்கு வந்திருப்பீங்க. அந்த பிளஸிங்ஸ் தான் காரணம்.